AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு வணக்கங்க. இன்று நம்ம என்ன தலைப்பை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதாங்க சிவராத்திரி விரதம், அதாவது மகா சிவராத்திரி விரதத்தை பற்றி தான் பேச போகிறோம். மகா சிவராத்திரின்றாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் விழித்து நம்ம கடவுளை வந்து பிரார்த்திப்பது தான். சரிங்க, இந்த மகா சிவராத்திரி எந்த மாதத்தில் வருது, ஆங்கில தேதிப்படி எந்த நாளில் வருது, தமிழ் தேதிப்படி எந்த நாளில் வரப்போகுது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வரலாறுகள் மற்றும் எப்படி நம்ம விரதங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் மற்றும் அந்த விரதத்திற்கான பயன்கள் பற்றியும் நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்க, இந்த மகா சிவராத்திரி இருக்கு இல்லையா, பொதுவாகவே மாதம் மாதம் சிவராத்திரி வருது. எப்போ என்னைக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது பொதுவாக எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சதுர்தசி திதியில தான் வருதுங்க. ஸோ அது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரின்ற ஒரு நல்ல ஒரு பெயர் வந்திருக்குங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாசி மாசத்துல இந்த 14ஆம் தேதியில வருது. ஃபர்ஸ்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் எந்த தேதியிலன்ற விஷயங்கள். மாசி 14 ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது அப்படின்னு பிப்ரவரி மாதம் 26வது நாளுங்க காலையில இருந்து ஆரம்பிக்குது. சரி, காலையிலேருந்து ஆரம்பித்தா நம்ம சிவராத்திரி என்பது இரவைத்தானே குறிக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதாவது 4 ஜாமங்கள் இருக்குங்க. அதாவது ஒரு ஜாமத்திற்கு 3 மணி நேரம் என்று கணக்கில் கொள்வோம். அதை மாலை 6 மணி முதல் 9 மணி வரை ஒரு ஜாமம், அடுத்தபடியாக 9 மணி முதல் 12 மணி வரை இரண்டாவது ஜாமம், மூன்றாவது ஜாமம் என்று சொல்றது அதாவது மிட் நைட் என்று சொல்லக்கூடிய 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் ஒரு ஜாமம், 3 மணி முதல் 6 மணி வரைக்கும் இன்னொரு ஜாமம், அதாவது நான்காவது ஜாமம் என்று சொல்வார்கள். இந்த ஜாமங்கள் மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அதான் மகா சிவராத்திரி என்ற நிலை உள்ளது. சரிங்க, இந்த நேரத்தில் பொதுவாக சிவராத்திரி வருவதற்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்றது நீங்கள் கேட்கறது புரியுது. பொதுவாக அந்த புராதன கதைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அதில் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்பொழுது அதாவது துர்வாசர் முனிவர் வந்து தேவர்களுக்கு வந்து சாபமிட்டதுனால இதற்கு என்ன விடிவு காலம் செய்யலாம், என்ன விஷயம் நடக்கும் அப்படின்றதுக்காக விஷ்ணு பகவானை போய் நாடி இருக்காங்க. விஷ்ணு பகவான் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வாசுகியினுடைய அந்த பாம்பை வந்து மேருமலை மீது கடையும் பொழுது அதில் வரக்கூடிய அமிர்தத்தை வந்து நீங்கள் அதாவது உட்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த சாப நிவர்த்திகள் இதுவாகி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த அளவிற்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்புவான ஒரு பரிகாரத்தை அப்பவே பரிகாரம் இருக்கு பாருங்க, அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு தேவர்களும் அசுரர்களும் வந்து வாசுகி பாம்பை வைத்து கொண்டு மேருமலையை வந்து கடைந்தார்கள். கடையும் பொழுது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஷம் கக்குது அந்த பாம்பு. அப்படின்னும் போது எங்க பாற்கடல்ல இல்லையா, பாற்கடல்ல ஃபுல்லா அந்த விஷம் போச்சுன்னா என்ன ஆகும்? நிறைய உயிரினங்கள் இறந்து விடும். இந்த உயிர் இனங்கள் இறக்கிறத பார்க்க முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சிவ பெருமானே வந்து அங்கே இறங்கி அந்த விஷத்தை தான் உட்கொண்டார். உட்கொள்ளும் பொழுது என்ன பண்ணாங்க, பார்வதி தேவி வந்து இந்த வாசுகி பாம்பை வைத்து கழுத்துல, அதாவது சிவனுடைய கழுத்துல அதை சுற்றி வைத்து தன்னுடைய இரு கரங்களாலையும் வந்து அதை பிடித்து கொண்டார். அதற்குத்தான் நீலகண்டம், கண்டம் என்றால் கழுத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ அப்போ வந்து நீலகண்டம் அப்படின்ற ஒரு நீலகண்டன் என்ற பெயரே சிவனுக்கு வந்து வருவதற்குண்டான காரணமே இதுதாங்க. ஸோ இந்த அதாவது பல உயிர்களை காத்த பெருமை நம்ம சிவபெருமானுக்கே சாரும். ஸோ அந்த நிறையா நம்ம ராத்திரிகள் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நவராத்திரிகள் என்று சொல்வார்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி என்பது பெண்களுக்கு உண்டான துர்கை அம்மனுக்கு உண்டான ராத்திரி சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி இருக்குது. அன்னைக்கு வந்து கண் விழித்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிவனுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிவராத்திரி மிக விசேஷமாக கருதப்படுதுங்க. சரிங்க, இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வில்வா இலை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம வில்வ இலையால தான் சுவாமியை வந்து நம்ம அர்ச்சனை செய்கிறோம், சுவாமிக்கு வழிபடுறோம், சுவாமிக்கு சாத்துறது எல்லாமே இது பண்ணுறோம், வில்வ மாலையை கூட. ஸோ அப்படி இருக்கும்போது இதற்கு ஒரு வரலாறே இருக்குங்க. அதுவும் மகா சிவராத்திரி அன்று தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அதாவது இந்த சதுர்த்தசி திதி, அதாவது தேய்பிறை மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தசி அப்படின்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 14வது திதி என்று சொல்லுவாங்க தமிழில். சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி என்று சொல்வார்கள். சரிங்க, இதற்கு என்ன காரணம் அந்த வில்வ இலை வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு முறை வந்து சிவபெருமான் தன்னுடைய மனைவியான பார்வதி தேவிக்கு வேதாகமம் சொல்லுவாங்க இல்லையா, வேதங்களை வந்து அவர் கற்பித்து கொண்டிருந்தார். அதை கற்றுக்கொண்டு இருக்கும்போது ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்து இருவரும் அதாவது சிவனுடைய அறிவுரைப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரங்குகள், உங்களுக்கு தெரியும் வானரங்கள் எங்கே இருக்கும், மரத்தில் தான் இருக்கும். சரி, அந்த மரத்து மேலே இருந்து வானரங்கள் என்ன பண்ணுது, அதனுடைய இலைகள், கைக்கு வந்த இலையை வந்து பிச்சு பிச்சு போடுது. என்ன மாதிரி இலை என்று பார்த்துக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வில்வ இலைங்க. அவ்வளோ இலைகள் வந்து விழுந்திருக்கு. அப்புறம் தான் பார்க்குது குரங்கு, ஐயோ நம்ம சிவபெருமானுக்கு போட்டுட்டோம், பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்ல. ஒரு டீச்சரை பார்த்தா ஒரு பயம் வரும் இல்லையா, ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டோம்னா ஒரு பயம், அவ்வளோதான் நம்ம சாபம் விட்டுருவாரோ அப்படின்னு நினைக்கும் பொழுது சிவபெருமான் அப்படி செய்யவே இல்லைங்க. மாறாக அந்த குரங்குகளுக்கெல்லாம் என்ன ஒரு அந்த பிச்சு போட்ட ஒரு அந்த குரங்குக்கு ஒரு ஆசீர்வாதமே தருகிறார். என்ன வரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நீ அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து ராஜாவாக பிறப்பாய் என்று சொன்னாங்க. அதன்படி அவர் ராஜாவாக பிறந்தாருங்க. ஸோ இது மாதிரி இதுவும் எந்த தினத்தில் என்று பாருங்க, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தாங்க இது நடந்திருக்கு. ஸோ இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. இந்த 4 ஜாமங்கள் சொன்னோம் இல்லையா, மாலை 6 மணி முதல் 9 மணி வரைக்கும் வந்து நீங்கள் தொடர்ந்து அதாவது சுவாமியுடைய புராணங்கள், சிவ புராணங்கள் படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகம் படிங்க. இது வந்து விடிய விடிய படிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த 4 ஜாமங்களையும் இடைவிடாமல் படிப்பது மிக விசேஷம். விரத முறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கலாங்க. விரத முறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது பொதுவாகவே அதாவது விரதம்னாலே சாப்பிடாம தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். காரணம் வந்து மனதை வந்து அதாவது நல்ல ஒருமுகப்படுத்துவது தான் விரதம் என்று. ஒரே விஷயத்தை சிந்தித்து கொண்டிருப்பது தான் மனதை ஒருமுகப்படுத்துதல் சொல்லுவோம். அதாவது நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நமக அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய பூரணமான அருள் கிடைக்கும். நம்முடைய பாவங்களை வந்து முற்றிலுமான, எதற்கு விரதம் இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அதுவும் மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரியில் எதற்காக நம்ம விரதம் இருக்கிறோம் என்று நல்லபடியாக பார்க்கும்பொழுது நிச்சயமாக நம்முடைய பூர்வ அதாவது ஊழ்வினை விஷயத்தால தான் நம்ம இங்கே வந்து பிறந்திருக்கோம் சொல்கிறோம் இல்லைங்களா. போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ அந்த பாவங்களை நீக்குவதற்கு உண்டான அருமையான ஒரு நாள் வந்து இந்த மகா சிவராத்திரி தாங்க. அன்று நீங்கள் மனதார சிவனிடம் ஒரு சரணாகதியை அடைந்தீர்கள் என்றால் நிச்சயமாக தங்களுக்கு வரக்கூடிய பாவங்கள் வந்து நீங்கும். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம கெட்ட பாவங்கள்லாம் அதாவது பண்ணியிருந்தோம்னா நிச்சயமாக அதெல்லாம் அழிக்கக்கூடிய, அதாவது தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சொல்லுவாங்க இல்லையா, இது இந்த ஒரு காலகட்டம் ஒரு லிபரல் சொல்லுவாங்க. இப்போ வந்து கைதிகளுக்கெல்லாம் என்ன ஒரு காந்தி ஜெயந்தி அப்போ வந்து விடுதலை பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க இந்த மகா சிவராத்திரி அன்று வந்து நம்ம விரதம் இருக்கும் பொழுது உண்மையாக கடவுளை மட்டும் நம்ம துதித்தோம் என்றால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்முடைய பாவங்களை போக்கி நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. ஸோ நம்ம ஒரு பரிகாரமாக இந்த மகா சிவராத்திரி அன்று நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக நீங்கள் வேண்டிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. சரி, இது மட்டுமா, இன்னும் கூட சொல்லலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள்லாம் சாப்பிடுங்க. விரதம் இருக்கக்கூடிய ஒரு முறையில் லிங்கத்திற்கு வந்து வில்வ இலையால் நம்ம 108 நீங்கள் நம சிவாய நம சிவாய என்று நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. இல்லை சிவாய் நமக சிவாய் நமக அப்படின்போது இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை அடைய முடியும். நம சிவாய என்று சொல்லும்போது மேலுலகத்தில் அது செல்லும் பொழுது அதனுடைய இன்பங்களை நம்ம அடைய முடியுங்க. ஸோ இவ்வாறான பல விஷயங்கள் பொருந்திய ஒரு நல்ல சிறப்புமிக்க ஒரு நாளை நீங்கள் அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த மகா சிவராத்திரி அன்று வந்து நம்ம இரவு நேரத்தில் விழிக்கும் பொழுது சினிமா பார்க்குறதோ இது மாதிரியான விஷயங்களில் டைம் பாஸ் பண்ணி இந்த ஃபோன் பேசிக்கிட்டு விடியறது அந்த கதை இருக்கக்கூடாதுங்க. உண்மையாக ஒரு நமசிவாய நமசிவாய கூட உட்காந்து எழுதுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே விடிஞ்சிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவனுடைய புராணங்கள் கதைகள்லாம் கேளுங்க, யூடியூப் இருக்குது. இது மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுதும் நம்ம சிவனை வந்து அதை நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொல்லுவாங்க. நம்ம அன்று ஒரு நாளாவது நம்ம சிவபெருமானை நினைத்தால் மிக நன்றுங்க.